ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நீங்கள் கேட்ட டவுட்டு தான் ஒரு கணக்கு பார்க்க போகிறோம். ஒரு வானொலியின் குறித்த விலை ரூ. 480. கடைக்காரர் அப்பொருளின் மீது 10% தள்ளுபடி அளித்தும் அவர் 8% லாபம் பெறுகிறார். அவர் தள்ளுபடி அளிக்காமல் இருந்திருந்தால் அவருடைய லாப சதவீதம் என்னன்னு கேட்குறாங்க. இப்போ நமக்கு என்ன சொல்லியிருக்காங்க? குறித்த விலை இருக்குது 480. அடக்க விலை என்னங்கிறது நமக்கு தெரியாது. அடக்க விலை தெரிந்தாதான் நமக்கு லாப சதவீதத்தை வந்து கண்டுபிடிக்க முடியும். அவர் என்ன பண்ணியிருக்கிறாரு? 10% தள்ளுபடி அளிச்சிருக்கிறாரு. தள்ளுபடி கொடுத்தும் 8% லாபம் பெற்றிருக்காரு. ஓகேவா? அப்போ நம்ம என்ன பண்ணணும்னா, இதை வச்சு அடக்க விலையை கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிச்சு தான் அப்புறம் லாப சதவீதம் கண்டுபிடிக்கணும். அடக்க விலை கண்டுபிடிக்கிறது எப்படி அப்படின்னா, இப்போ 10% தள்ளுபடி, தள்ளுபடினாவே என்ன பண்ணணும்? 100லேருந்து 10 லெஸ் பண்ணிக்கணும். அப்போ 90. தள்ளுபடினா 10 லெஸ் பண்ணிடணும், 90. அடுத்தது லாபம். லாபம் கையில் கூட்டிக்கணும். 100ஓட 8 கூட்டினீங்கன்னா 108. இந்த குறித்த விலை என்ன கொடுத்துருக்காங்க? 480. ஓகேவா? இது என்ன நம்ம கண்டுபிடிக்கிறோம்? அடக்க விலை கண்டுபிடிக்கிறோம். ஓகேவா? இப்போ இதை கேன்சல் பண்ணீங்கன்னா உங்களுக்கு என்ன ஆன்சர் வரும் அப்படின்னா 400. அப்போது அதனுடைய அடக்க விலை எவ்வளவு? 400. குறித்த விலை 480. இப்போ இதில் வந்து இந்த 480லேருந்து 400 லெஸ் பண்ணிங்கன்னா அவங்க வந்து 80 ரூபா லாபம். ஓகேவா? அப்போ அமௌண்ட் வந்து 80 ரூபா லாபங்கிறது நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். அவங்க என்ன கேட்டிருக்காங்க? லாப சதவீதம் எவ்வளவுன்னு கேட்டிருக்காங்க. அப்போ நம்ம இந்த மாதிரி சதவீதம் ஃபைண்ட் அவுட் பண்ணணும்னாவே எதை வச்சு தான் பண்ணணும்? அடக்க விலையை வச்சு தான் ஃபைண்ட் அவுட் பண்ணணும். அப்போ கீழே அடக்க விலை இன்டு 100. சதவீதமாக மாற்றணும்னா 100ஆல் பெருக்கிக்கணும். இப்போ இதை கேன்சல் பண்ணிங்கன்னா உங்களுக்கு என்ன கிடைக்கும்னா 20% கிடைக்கும். ஓகேவா? கேன்சல் பண்ணிங்கன்னா 20% கிடைக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். புரிஞ்சிருக்கா புரியலையாங்கிறத கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, நன்றி. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.